Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னிடம் ஒரு முக்கியமான செய்தியை கூற கால் வலிக்க நிற்கிறேன். அதில் ஒரு அதிசயம் உள்ளது தங்கமே, உடனே கேள். நேற்றே சொன்னேன் அல்லவா, வெற்றி தரும் வெள்ளி விடியலில் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது என்று. அது இன்றுதான் தங்கமே. நிச்சயமாக இன்றைய பொழுதுக்குள் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. நம்பிக்கேள், முழுவதுமாக நம்பிக்கையோடு கேள், உனக்கு நல்லது நடக்கும். செல்வமே, அடுத்தவர்கள் கதைப்பதற்கு ஏற்ப நீ வாழ நினைத்தால் 1000 பேர் 1000 விதமாக பேசுவார்கள். அப்படி வாழ்வதற்கு இந்த ஆயுள் முழுதும் போதாது. செல்வமே, இன்றைய வாழ்க்கைங்கிறது எப்படி தெரியுமா? நீ சாப்பிடும் பொருள் போல. அதில் இன்பம், துன்பம், பாசம், வெறுப்பு, சோகம், மகிழ்ச்சி இப்படி எல்லாமே கலந்து இருந்தால் தானே ருசிக்கும். நீ சாப்பிடும் பொருளை பார்த்திருக்கிறாய் தானே, அனைத்தும் கலந்திருக்கும். ஆகையால் அவமானப்படும் போது அவதாரம் எடுத்துவிடு, வீழ்கின்ற போது விஸ்வரூபம் எடுத்துவிடு, புண்படுகின்ற போது சிரித்து காட்டிவிடு, வாதாடுவதை விட்டுவிட்டு வாழ்ந்து காட்டிவிடு தங்கமே. மதிப்புமிக்க வைரங்கள் யாவும் பட்டை தீட்டியதுதான். அதுபோல் தான் மதிக்கத்தக்க மனிதர்கள் யாவரும் வாழ்வில் அடிபட்டு திருந்தியவர்கள்தான். வியர்வை சிந்தாத உழைப்பு இல்லை. மீண்டும் முயற்சித்து தடைகளை தகர்க்காதவரை உனக்கு வெற்றி இல்லை தங்கமே. 1000 சோதனைகள் வந்தாலும் சில சமயங்களில் அழகான ஆச்சரியத்தையும் உனக்கு அள்ளி தெளித்து குமித்து விடுகிறது இந்த வாழ்க்கை. நான் சொல்வது உண்மைதானே? உன்னிடம் இருப்பதை நான் கொடுத்ததாக நினைத்து சந்தோஷமாக இரு. இல்லாததை இந்த சாயி கொடுப்பேன் என்று நம்பிக்கையோடு இரு. மொத்தத்தில் உன் சாயி சொல்வது அமைதியாக நிறைவாக இரு என்பதுதான் என்னுடைய வாக்கு. உன்னால் முடிந்தவரை செய்வதல்ல முயற்சி, நினைத்ததை முடிக்கும் வரை செய்வதுதான் உன்னுடைய உண்மையான முயற்சி. முயற்சியும் பயிற்சியும் தொடர்ச்சியாக இருந்தால் தொடக்கத்தில் தடங்களாக இருப்பது முடிவில் உன்னை தடம் பதிக்க வைக்கும். நீ முயற்சி செய்துதான் பாரேன், உன் சாயி சொல்வது சரியாக இருக்கும். நடக்கும்போது செருப்புக்குள் சிக்கிய கல்லும் வாழ்க்கையில் விடாமல் துரத்தும் கவலையும் உறுத்திக்கொண்டேதான் இருக்கும். நீ அதை உதறி தள்ளாத வரை.
உன் மன அமைதியை பாதுகாக்க விரும்பினால் உன் சொந்த வேலையில் மட்டும் கவனம் செலுத்து. பிறர் விஷயத்தில் தலையிடாதே, வேண்டாம். வாழ்க்கையில் சில நேரம் தொடர் கஷ்டங்கள் வரலாம். அவற்றை நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள். அதுதான் உன் மகிழ்ச்சிக்கான வழி. கவலைக்கு நீ இடம் கொடுத்து விட்டால் கவலை உன்னை கவலைக்கிடமாக்கிவிடும். எனவே நல்லதே நடக்கும் என்று நம்பு. அது உன்னை மட்டுமல்ல, உன்னை சுற்றியிருப்பவர்களையும் நிச்சயமாக மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். செல்வமே, உன்னை சுற்றி உள்ள உறவு எப்படிப்பட்டது தெரியுமா? மிருகங்களை விட ஆபத்தானவர்கள். ஏன்னா மிருகங்களில் இது நாய், இது நரி என்று தெரியும். ஆனால் உன்னை சுற்றியுள்ளவர்கள் எல்லாம் ஒரே முகம். பழகி கடிபட்ட பின்புதான் தெரியும் இவன் நாய் என்று. பழகி ஏமாந்த பின் தான் தெரியும் இவன் நரி என்று. தேவை இருந்தால் உன்னை தெய்வம் என்பார்கள், கடவுளே நீதான் என்பார்கள். ஆனால் தேவை முடிந்த பின் உன்னை தேவாங்கு என்பார்கள். உனக்கு உதவியவரை ஒருபோதும் மறக்காதே. உன்மேல் அன்பு கொண்டவரை ஒருபோதும் வெறுக்கக்கூடாது. உன்னை நம்பியவரை ஒருபோதும் ஏமாற்றக்கூடாது. கவலைப்படாதே. நிச்சயம் நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு உன் வாழ்க்கையை மாற்றச் செய்வேன். மாறும். நீ விரும்புவதை விரைவில் பெறுவாய். உன் வாழ்வில் அனைத்து மங்களங்களும் நிச்சயமாக உண்டாகும். நீ சென்று கொண்டிருக்கும் பாதையை பற்றி மட்டும் பயம் இருக்கவே கூடாது. உன் பயணத்தில் துணையாக வருவது இந்த சாயி. நான் உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். என்னை மீறி எந்த தீங்கும் உன்னை நெருங்க விட மாட்டேன், நெருங்க விட மாட்டேன், நெருங்காது. இதுதான் உண்மை. அன்பை எப்படி கிடைத்தாலும் வாங்கிவிடு. எதிர்பார்த்து கிடைத்தாலும் வாங்கு, ஏமாற்றி கொடுத்தாலும் வாங்கு, போலியாக கிடைத்தாலும் வாங்கு, பொய்யென்றாலும் வாங்கிவிடு. விலைக்கு கிடைத்தால் கூட பரவாயில்லை, வாங்கி வச்சுக்கோ. உன் அன்பு உண்மைதானே, அதிலொன்றும் சந்தேகம் இல்லையே. பிறகென்ன? உன் அன்பு உண்மையானதாக இருக்கணும், அவ்வளவுதான். நான் சொல்வதை கேட்டுக்கோ. வாழ்க்கையில் காயம் படும்போது ஏற்படும் வலியும் வேதனையும் உனக்கு வாழ்க்கை கற்றுத்தரும் நல்லதொரு மறக்கக்கூடாத பாடம். நம்பிக்கை நிறைந்தவர் ஒரு நாள் யார் முன்னேயும் மண்டியிட்டதில்லையே. எந்த ஒரு காரியத்தையும் நீ நம்பிக்கையோடு செய்தால் யார் உதவியும் உனக்கு தேவையில்லை. நம்பிக்கை தானே தங்கமே வாழ்க்கை. அதாவது 1000 முட்களை கொண்டிருந்தாலும் ஒரு தூண்டில் முள்ளிடம் தோற்று போகின்றது இந்த மீன்களுடைய வாழ்க்கை. எனவே நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால், இப்போது நடப்பதை சரியாக பயன்படுத்திக்கிட்டேனா எதிர்காலம் உன்னை வரவேற்று கொண்டே இருக்கும். உடல் காயத்திற்கு மருந்திடு, மனக்காயத்திற்கு அனைத்தையுமே மறந்திடு.
ஒரு வெற்றி ஒரு தோல்வியை மறக்கச் செய்யும், ஒரு தோல்வி பல வெற்றிகளை பெறச் செய்யும். முயற்சித்துப்பார், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். முடியாதது என்று என் பிள்ளைக்கு எதுவுமே இல்லை தங்கமே. குழப்பம் இது உன் வாழ்க்கையில் பல தருணங்களில் எதிர்கொண்டுள்ளாய். இந்த தருணங்களை பல சமயங்களில் உனக்கு சரியாக எதிர்கொள்ள தெரியாததால் எதிர்பாராத பெரிய விளைவுகளை கூட சந்திக்க நேர்ந்தது உண்மைதானே? குழப்பத்தை பற்றிய சரியான புரிதல் இருக்கும்போது நீ எந்த தருணத்திலும் குழப்பங்களுக்கு ஆட்படாமல் இருக்க முடியும். தங்கமே, நீ குழப்பமே என்றால் என்ன என்பதை தெரியாமல் வைத்திருக்கிறாய். நாலு வித சிந்தனைகள், எண்ணங்கள் ஒரு சமயத்தில் ஒருவரின் சிந்திக்கும் திறனை தாக்கி செயலிழக்க வைப்பதுதான் குழப்பம் தங்கமே. வாழ்க்கையில் திருப்பங்களை தரக்கூடிய பெரிய முடிவுகளை மேற்கொள்ளும் போது சில சமயங்களில் குழப்பம் ஏற்படத்தான் செய்யும். உண்மைதானே? நீ செய்து கொண்டிருக்கும் வேலையில் மன நிம்மதி இல்லை, ஆனால் பண வரவு தேவையான போதுமான அளவு இருக்கிறது. அதனால் அந்த வேலையில் தொடரலாமா என்கிறது உன் மனமானது குழப்பமாகி. நிறைய குழப்பம் என்றால் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு குழப்பம் உண்டாய்கொண்டேதான் இருக்கும். உண்மைதானே தங்கமே? வாழ்க்கையில் எந்த ஒரு சூழலிலும் எந்த ஒரு செயலுக்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதை நீ தெரிந்திருக்க வேண்டும். திட்டமிடும் போது தெரியாத விஷயங்களை பற்றி உனது நலம் விரும்பிகளில் கேட்டு தெரிஞ்சிக்கோ. நலம் விரும்பிகளிடம் நான் சொல்வதை கேட்டுக்கோ. வெற்றி அடைந்தால் சரியில்லை, நீ எதிர்பார்ப்பிற்கு மாறாக தோல்வி சந்திக்க நேர்ந்தால் அதை சகஜமாக எடுத்துக்கொள்ளாமல் இன்னும் சிறப்பாக செய்ய திட்டமிடு. அவ்வளவுதான். எதிர்பாராத பல திருப்பங்களை கொண்டதுதான் வாழ்க்கை, உன் வாழ்க்கை. சில விஷயங்களுக்கு உன்னால் தீர்வு காண முடியும், சில விஷயங்களை காலத்திடம் ஒப்படைத்துவிட்டு உன் வாழ்க்கையை வாழ பழகிக்கோ. சூழ்நிலை உன்னை உருவாக்குவதில்லை, மாறாக உன்னையே உனக்கு அடையாளம் காண்பிக்கிறது. தங்கமே, இன்று நல்ல நாளாக விடிந்துள்ளது. வெற்றிகளை தரப்போகும் வெள்ளியாக விடிந்துள்ளது. என் பிள்ளைக்கு ஒன்று நடந்து அதிசயமாக நடக்கப் போகிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.